வணக்கம். இப்போது நாம் எடுத்துக்கொள்ளும் தலைப்பு மருத்துவம். மெடிக்கலை பற்றி என்னன்னு ஓரளவு ஒரு அனாலிசிஸ் மாதிரி பண்ணி பார்ப்போம். ஜாதகத்து ஜோசியத்தில் எப்படி அது ஒரு அட்டாச்மெண்ட் வருது அப்படின்ட்டு. மேஷம், சிம்மம், விருச்சிகம், தனுசு, கன்னி மருத்துவத்துறையை குறிக்கும் ராசிகளாகும். இவை லக்னம் அல்லது ராசிக்கு பத்தாம் இடமாக வருமானால் சிறந்த ஒரு மருத்துவரை தந்துவிடுகின்றது. அடுத்தது கிரகங்கள். சூரியன் மருத்துவம், செவ்வாய் அறுவை சிகிச்சை. சூரியன் செவ்வாய் நட்சத்திரத்திலோ, அதாவது மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் நட்சத்திரம், செவ்வாய் சூரியன் நட்சத்திரத்தில் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இருப்பது மிகவும் சிறந்தது. மருத்துவ அமைப்பிற்கு அது மிகவும் உதவும். ஆறாம் இடம் என்பது ஜாதகத்தில் வியாதியை குறிக்கும். எட்டாம் இடம் என்பது அந்த வியாதினால் படும் துன்பத்தை குறிக்கும். பன்னிரெண்டாம் இடம் என்பது மருத்துவமனையை குறிக்கும். ஆக உங்களுக்கு இந்த மருத்துவம் அப்படி என்பது ஆறு எட்டு பன்னெண்டோடு பத்தாம் இட தொடர்பு இருந்தாலே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அமைப்பு, அதாவது ஒரு பேசிக் மெடிக்கலை பற்றி ஒரு பேசிக்காவது தெரியக்கூடிய ஒரு சூழலை இதை உண்டு பண்ணிவிடும். குறிப்பாக அந்த கிரகங்கள் ஆறு எட்டு பத்து கிரகங்கள் செவ்வாயுடனோ அல்லது சனியுடனோ இப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அவர்களுக்கு ஒரு பேசிக் நாலேஜாவது மருத்துவத்துறையில் இருந்துவிடும். அடுத்தது ராசிக்கோ லக்னத்திற்கோ ஒன்பது பத்தில் கேது இருப்பது. அடுத்தது நவாம்சத்தில் ராகு புதன் தொடர்பு. காரகாம்சம். காரகாம்சம் என்று எடுக்கும் பொழுது மீனம், கன்னி, விருச்சிகம், மகரம், மிதுனம், தனுசு, சிம்மம் அமைவது. காரகாம்சத்தில் புதன் ராகு ஆர் சூரியன் ராகு காரகாம்சம் சிம்மமாகவோ அல்லது கன்னியாகவோ அதில் சூரியன். மேலை நாட்டு விதிப்படி பத்தாம் பாவ ஆரம்ப முனை கஸ்ப் என்பார்களே, அது புதனுக்கு மூன்று ஐந்து ஒன்பதில் அமைவது. இந்த காரகாம்சம் பற்றி முன்பே நான் சொல்லியிருக்கின்றேன். நமது ஜாதகத்தில் ராகு கேதுவை தவிர எந்த கிரகம் அதிக பாகை சென்றிருக்கிறதோ அது நவாம்சத்தில் இருப்பதுதான் காரகாம்சம். அடுத்தது மெடிக்கல் என்று வரும்போது இந்த டியூரேஷனல் சனி என்று ஒரு அமைப்பை சொல்வார்கள். அதாவது சனியின் பாகையில் இருந்து லக்னத்தின் பாகை கழித்து வருவதுதான், அந்த பாகை வருவதுதான் இந்த மெடிக்கலுக்காக எடுத்துக்கொள்வார்கள். உதாரணமாக ஒருவருடைய சனி இருநூத்தி முப்பத்தி ஏழு டிகிரி, லக்னம் தொண்ணூற்றி நான்கு டிகிரி, இதை கூட்டும் பொழுது அதிலிருந்து இதை கழிக்க வேண்டும். சனியின் பாகையிலிருந்து லக்னத்தின் பாகையை கழிக்க வேண்டும். அதாவது இரநூத்தி, நாம் இதை இப்படி எடுத்துக்கொள்வோம், இருநூத்தி நாற்பத்தி மூன்று டிகிரின்னு சனி வைத்துக்கொள்வோம். லக்னம் ஒரு தொண்ணூற்றி நாலு என்று வைத்துக்கொள்வோம். கழித்தால் நூற்றி நாற்பத்தி ஒன்பது டிகிரி வரும். இது டியூரேஷனல் சனி என்று அழைக்கப்படும். இது இது இதை வந்து ஒரு அசம்ஷன். இது டியூரேஷன் சனி என்ற சனியின் பாகையிலிருந்து லக்னத்தின் பாகையை கழித்து வருவது டியூரேஷனல் சனி. அந்த இரநூத்தி முப்பத்தி ஏழு நாம் இப்போது எடுத்தால் குழப்பம், ஆனால் அதை தனியாக சொல்லிவிடுகின்றோம். அதனால தான் இப்பொழுது இரநூத்தி நாற்பத்தி மூணு என்ற கணக்கில் நாம் போட்டோம். ஆக இந்த நாற்பத்தி நூற்றி நாற்பத்தி ஒன்பது டிகிரி என்பது சிம்ம ராசியில் அமையும். அப்போது அங்கே ஒரு டியூரேஷனல் சனி இருப்பதாக ஒரு அசம்ஷன் நமக்கு. அது கும்பத்தை பார்க்கின்றது ஏழாம் பார்வையாக. அப்பொழுது என்ன ஆகிறது? சதய நட்சத்திரம் அங்கே இருக்கிறது இருக்கின்றது. சதயம் ஒன்று ரெண்டு மூன்று நான்காம் பாகம். ஆக இதற்கு நூற்றி எண்பது டிகிரியில் அழகாக அமையும் பொழுது, அதாவது எப்படி என்றால் இந்த டியூரேஷனல் சனி என்பது நூற்றி நா நாற்பத்தி ஒன்பது வருகின்றதா? அப்போ ஆறு ஆறு பாக ஆறு ராசிக்கு நூற்றி எண்பது கூட்டும் பொழுது எவ்வளோ வரும்? முந்நூற்றி இருபத்தி ஒன்பது வரும். ஆக உங்களுக்கு இந்த முந்நூற்றி இருபத்தி ஒன்பது என்பது கும்பராசியில் விழும். ஆக உங்களுக்கு அந்த, ஏன்னால் உங்களுக்கு மகரம் முந்நூறோட முடிஞ்சது, இருபத்தி ஒன்பது டிகிரி. அப்போ உங்களுக்கு ராகு சம்பந்தப்பட்டு போகுது சதயம். ஆக உங்களுக்கு அந்த ஒரு மருத்துவ ஒரு அமைப்பிற்கான அமைப்பு வந்து விடுகின்றது. இதுதான் டியூரேஷனல் சனி என்பார்கள். அடுத்தது ஒருவர், இது இது வந்து ஒரு டாக்டருக்கு உள்ளது. ஒருவர் ஜாதகத்தில் சனி இருநூத்தி முப்பத்தி ஏழு டிகிரி, அதாவது ரிசல் ரிஷப லக்னக்காரகர் என்று வைத்துக்கொள்வோம். அவருக்கு சனி இருநூத்தி முப்பத்தி ஏழு டிகிரி, அதாவது விருச்சிகத்தில் கேட்டை நான்காம் பாதம். இதன் நவாம்சம் எங்கு விழும் என்றால் அதே மருத்துவத்துறை சம்பந்தப்பட்டது தனுசில் போய் விழும். சனி தனுசு நவாம்சத்தில் இருக்கும். அப்போ உங்களுக்கு என்ன ஆகிவிடுறது? அவருக்கு அந்த ஒரு நாலேஜ் கிடைக்கிறது. அவர் டாக்டர் அல்ல, not professional doctor, but he knows. அவர் படிக்கும் பொழுது கரெக்டாக பியூசி அவர் படிக்கும்போது பி குரூப் தான் எடுக்கிறார். அப்போ அந்த பி நான்காம் இடம் கல்வி, அப்போ அது சூரியன், அதுவும் தனுசில் வருகின்றது. ஆக உங்களுக்கு என்ன ஆகிவிடுகின்றது? அவருக்கு அந்த மனநிலையை கொடுத்து விடுகின்றது.
ஆக சூரியன் சுக்கிர நட்சத்திரம் பூராடம், இன்னும் சற்று அதிக ஆர்வம். போதாக்குறைக்கு கேது மேஷத்தில் இணைவு, கேது செவ்வாய். ஆக என்ன ஆகிவிடுகிறது, இந்த மருத்துவத்துறையில் அதிக ஒரு ஆர்வம். அதனால் பியூசியில் அவர் என்ன பி குரூப் எடுக்கிறார். அதே மாதிரி கிரக அமைவு இருந்ததனால், ஒரு மருத்துவருக்குள்ள கிரக அமைவு இருந்ததனால் டிசெக்ஷனில் நல்ல மார்க் எடுத்தார். பிபி செக் பண்ணுறது, யூரின் டெஸ்ட் பண்ணுறது, இதிலெல்லாம் அவர் நல்லா ஒரு க மார்க் எடுக்க முடிந்தது. ஆக உங்களுக்கு அந்த மருத்துவத்துறை பற்றி ஹியூமன் ஃபிசியாலஜி அதோட அறிவை அது கொடுத்து விடுகின்றது. அது இந்த கிரக அமைப்பு நல்லா வலிவாக ஒருவருக்கு அமையும் போது ஒரு மருத்துவராக ஆகிவிடுகின்றார். ஆக இது எதற்கு சொல்கின்றேன் என்றால், உங்களுக்கு அவர் ஒரு நான் பிராக்டிஷன் மெடிக்கல் ம டாக்டர் மாதிரி வச்சுக்கலாம். அவருக்கு ஓரளவு எல்லாமே ஓரளவு நாலேஜ் கொடுத்துடுது. அவர் அவர் சித்திரங்கள் வரையும் போது அவர் அவர் ஒரு புக்கு வர ஒரு புத்தகத்தை காண நேர்ந்தது. விக்டர் பெரார்டு அப்படின்னு அமெரிக்கன் ஒரு ஆர்டிஸ்ட். அந்த அமெரிக்கன் ஆர்டிஸ்ட் என்ன செய்திருப்பார் என்றால், லியனார்டோ டாவின்சி எப்படி சுடுகாட்டுக்கெல்லாம் சென்று எலும்பை தோண்டி எடுத்து அதன் அதன் வடிவத்தை வரைந்து ஒரு மெடிக்கலுக்கு அனாட்டமிக்கு ஒரு வழிவகுத்தாரோ, அதை விட ஒரு மேலே ஒருபடி போய் என்ன செய்து விட்டார், அழகாக சித்திரங்கள், எலும்போட ஸ்ட்ரக்சர், மசில்ஸ் எப்படி இந்த லிகமெண்டெல்லாம் ஒரு இதோட ஒத்து போகுது, போன் ஜாயிண்ட் எல்லாம், இந்த மூமெண்ட், இதெல்லாம் வச்சு படம் நிறைய வரைந்து விட்டார். அதில் என்ன ஆகிறது என்றால், உங்களுக்கு அவர் வரைந்த அத்தனை சித்திரங்களிலேயுமே அவர் என்ன செய்தார் என்றால், அழகாக கிரீக் லட்டின் வேர்ட்ஸ் அவர் யூஸ் பண்ணி எல்லாத்தையும் நோட் பண்ணி வச்சிட்டார். இதனால் இதனால் என்ன ஆயிற்று, அந்த புத்தகம் ஒரு மெடிக்கல் என்சைக்ளோ என்சைக்ளோபீடியான்னு சொல்லி விட்டுடலாம் பொழுது, அந்த போனு மசில் ஸ்ட்ரக்சர் அவ்வளோ அழகாக அமைந்து விட்டது. அது அது பிற்காலத்தில் நிறைய பேர் அதை ஒரு சாம்பிளுக்காக நிறைய புத்தகங்களில் அதை யூஸ் பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். இது என்ன ஆயிற்று, அமெரிக்கன் மெடிக்கல் காலேஜிலேயே அந்த புக்கை ப்ரிஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. அந்த அளவுக்குன்னா அப்போ எந்த அளவு அந்த படம் உங்களுக்கு அவர் வரைந்திருக்கணும். லியனார்டோ டாவின்சி என்ன செய்தாரோ அதே அளவு அவர் தான். அதை நீங்கள் இன்டர்நெட் போய் பார்த்தா கூட தெரியும், அந்த அனாட்டமிக்கு ஒரு ரூட் போட்டு கொடுத்தவங்களே அந்த பழைய ஸ்ட்ரக்சர்லாம் இது அவர் வரைந்தது. அதை விட இது டாப். நீங்கள் இன்னும் எண்பத்தி ஆறுகளில் கேள்விப்பட்டிருக்கிறோம், ஜெயராஜ் என்பவர் ஒரு ஓவியர், அவ்வளோ அழகாக புத்த பத்திரிகைகள் படம் வரைவார். அவர் லைன் டிராயிங்கும் இந்த வாட்டர் பெயிண்ட்டையும் அவ்வளோ அழகாக அவர் பார்க்குறது ஒரு சாஃப்ட் லுக் இருக்கும். அவரே சொல்லியிருப்பார், நான் ஆண்ட்ரூ லூமிஸ் என்பவருடைய அனாட்டமி புக்கை படித்தேன். அவரும் அமெரிக்காவில் ஒரு ஆர்டிஸ்ட். அவர் வந்து டோவர் பப்ளிகேஷன்ஸில் ஒரு மூணு புக்கை என்னமோ பப்ளிஷ் பண்ணியிருந்தார். பெஸ்ட் புக் அவர் பப்ளிஷ் பண்ண, அதை நான் ரெஃபர் பண்ணினேன் என்று மிஸ்டர் ஜெயராஜ் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். இப்போ நீங்கள் மணியன் செல்வன் என்ற ஆர்டிஸ்ட்டை பார்த்தால் அவர் லைன் டிராயிங்கோட சைனீஸ் டிராயிங் மாதிரி, சைனீஸ் டிராயிங்லாம் அந்த குருவி இலையெல்லாம் போட்டாங்கன்னா அந்த கலரை வந்து அப்படியே மெல்ட் பண்ணி கொண்டாந்துருப்பாங்க, டார்க்லேருந்து லைட் ஷேட் அந்த மாதிரி. அவர் அதில் ஒரு கலர். சிற்பின்றவரை பார்த்துருப்பீங்க, அவர் அவர் டிராயிங்ஸ்லாம் பார்த்தா அவர் லைன் டிராயிங்ஸ் தான், கோர்ட்லேயே ஒரு லைட் அண்ட் ஷேடை கொண்டு வந்துடுவார். ஸோ இந்த ஒரு ஆர்ட்டு என்பது அது எப்படி ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து அவர் அப்போது அந்த விக்டர் பெராரோட ஜாதகத்திலும் இது இருந்திருக்க வேண்டும். இல்லைவென்றால் அவர் ஹியூமன் ஃபிசியாலஜி இதெல்லாம் அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் இதெல்லாம் இந்த அளவு போட்டிருக்க முடியாது. அவர் வரைந்த புக்கே வந்து ஒரு காலேஜில் மெடிக்கல் அளவுக்கு போயிட்டது அல்லவா. அது நல்ல அருமையான புக்கு. நீங்கள் அது வந்து ஒவ்வொரு அந்த லேட்டின் கிரீக் நேம்லாம் அவ்வளோ அழகாக கொடுத்துருப்பாங்க. போன் ஸ்ட்ரக்சர்லேருந்து மசில் ஸ்ட்ரக்சர்லேருந்து அவ்வளோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் அந்த புக்கு. அது நீங்கள் இன்டர்நெட்டில் தட்டினா தெரியும், விக்டர் பிரடான்னு போட்டு தட்டிங்கன்னா நீங்கள் என்னென்னு இது பண்ணிக்கலாம். அருமையான புக்கு அது. அடுத்தது அவ்வளவு அழகாக அது நேர்த்தியாக விளக்கப்பட்டுள்ளது. அடுத்தது நாம் வந்து இதில் ஸ்பெஷலிஸ்ட் ஆகும் நிலை என்ன என்பதை அடுத்த வீடியோவில் காண்போம்.